காலு கீழே மண் விழுக விழுக அதை மிதித்து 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 இந்த செயல்பாடுகளை கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்குது. பயங்கரமான ஒரு புயல், பயங்கரமாக மண் வந்து அது மேலே விழுந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே செய்ய செய்ய ஒரு சில நேரங்களில், ஒரு சில காலகட்டங்களில் அந்த குழியை மண் ஃபுல்லாக ரொப்பிடுது. மேல் பரப்புக்கு அந்த கழுதை வந்துடுச்சு. அன்பு வணக்கம். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை பயணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தேவைகள் அப்பப்போ நம்ம நினச்ச மாதிரி நடக்காது. பல சூழ்நிலைகளை நம்ம கடந்து போகிறோம். கடந்து போகும்போது பார்த்திங்கன்னா பலவித நபர்கள் மூலமாக நமக்கு ஒரு அவமானங்கள், ஒரு வேதனைகள், மனசு பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள், பிரச்சனைகள் நம்மளை போட்டு தாக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம எப்படி அதிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத உணர்த்துகிற கதை. இந்த கதை கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 குடும்பங்கள் பக்கத்தில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஊரில் ஒரு பஞ்சம், மழை இல்லை, விவசாயம் இல்லை, குடிநீருக்கு ரொம்ப தட்டுப்பாடு. அதனால் வேலை வாய்ப்புகள், தொழில் எதுவுமே இல்லாதனால ஊர் மக்கள்லாம் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டிருந்தாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, மைக்ரேட் ஆகி பக்கத்து ஊருக்கு போயிட்டுருக்காங்க. என்ன செய்கிறதுன்னே தெரில. அதில் ஒரு முதியவர், ஒரு தம்பதியர் இருந்தாங்க, ஒரு கணவன் மனைவி. என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஏதோ இருந்ததை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த ஊரில் எல்லா மக்களுமே வெளியில் போயிட்டாங்க. இவங்க தான் அந்த ஊரில் இருக்கிற கடைசி தம்பதியர். சரி, நம்ம இங்கேயே இப்படியே இருந்தால் நமக்கும் உணவு கிடைக்காது, நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கத்து ஊர் போகணுன்னா ஒரு காட்டு பகுதியில் ஒரு 3 நாள் கடந்து போனால் தான் அந்த கிராமத்துக்கு போக முடியும். அதனால் அந்த 3 நாளுக்கு தேவையான ஒரு உணவு எல்லாத்தையுமே தயார் பண்ணிக்கிறாங்க. தயார் பண்ணிக்கிட்டு தன்கிட்ட இருந்த பொருட்கள் எல்லாம் ஒரு கைப்பையில் எடுத்துக்கிட்டாங்க. ஆசையாக ஒரு கழுதை வச்சுருந்தாங்க. அந்த கழுதையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்பொழுது அந்த காட்டுப்பகுதியில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்பொழுது என்னாச்சுன்னா, திடீர்னு கால் தவறி அந்த கழுதை வந்து ஒரு 10 அடி பள்ளத்தில் கீழே விழுந்துருச்சு. பெரியவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. பெரியவர் அப்படியே பதறாரு. அந்த கழுதையாக கீழே விழுந்தோன்னு அழுகுது. ஆஹா, என்னடா இவ்வளோ பெரிய பள்ளத்தில் விழுந்துட்டோம், நம்மளால் மேலே வர முடியுமா அப்படின்னு சொல்லி அழுகுது. உடனே அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, தன்கிட்ட இருந்த மனைவியோட புடவை தன்னோட பையில் எடுத்துகிட்டு வந்தார். அந்த புடவையை உள்ளே விடுறாரு. அப்போவும் அது எட்டுது. ஆனால் இவரால் தூக்க முடியல. அதனால் பிடிச்சி மேலே ஏறி வர முடியல. பள்ளம் 10 அடி இருக்குது. என்ன செய்கிறதுனே தெரியல. அப்படியே நேரம் போயிட்டே இருக்குது. அப்போது அந்த மனைவி சொல்கிறா, அந்த தம்பதியரில் மனைவி சொல்கிறாங்க, நம்ம இப்படியே பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு நாள் நமக்கு லேட் ஆச்சுன்னாலும் நம்ம கொண்டு வந்த உணவு 3 நாள் தான் வரும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னாலும் நம்ம உணவு சாப்பிடாம நம்ம 2 பேரும் செத்து போயிடுவோம். அதனால் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மனைவி அந்த கணவர்கிட்ட, அந்த வயதானவர்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் மனைவி சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகிட்டாலும் உணவு நம்மக்கிட்ட கிடையாது, அப்புறம் நம்ம உணவு இல்லாமல் செத்து போயிடுவோம். சரி வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அழுதுகிட்டே கிளம்புறார். அந்த கழுதை என்ன நினைக்குது, சரி என்னன்னு தெரியல, போயிட்டு நாளைக்கு வந்து நம்மளை கூட்டு போவாங்க அப்படின்னு நினச்சி மனசில் நினச்சிட்டு இருக்குது. அப்படியே நைட்டெல்லாம் படுத்திருக்கு, ரொம்ப கவலையில் இருக்குது. ஏன்னா உணவு, கழுதைக்கும் உணவு கிடையாது. அடுத்த நாள் விடியுது. விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பலமான காற்றடிக்குது. காற்றடிச்ச உடனே இந்த கழுதைக்கு என்னென்னு தெரில, என்னடா இப்படி காற்றடிக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது சில புயல் மாதிரி வந்து சில குப்பைகள், மண்கள் எல்லாம் வந்து அந்த குழியில் விழுகுது. உடனே கழுதை பயந்துருச்சு. சரி என்னன்னு தெரியல, ஏதோ மண் நம்ம மேலே வந்து விழுகுதுன்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை கட்டி மூடிக்கிச்சு. ஏன்னா மண் மேலே விழுகும்போது கண்ணில் பட்டால் அப்புறம் கண்ணு தெரியாதுன்னு சொல்லி கண்ணை நல்லா மூடிக்கிட்டு தன் உடம்பு மேலே அந்த மண் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. விழுகிற மண்ணை எல்லாம் அந்த உடம்பை வச்சு ஆட்டிக்கிட்டே இருக்குது. உடம்பு ஆட்ட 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 அந்த மண்ணெல்லாம் கால் கீழே விழுகுது. கால் கீழே வந்து விழுகிற மண், ஏன்னா காலை அப்படி மூடிடுமே, காலு கீழே மண் விழுக விழுக அதை மிதித்து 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 இந்த செயல்பாடுகளை கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்குது. பயங்கரமான ஒரு புயல், பயங்கரமாக மண் வந்து அது மேலே விழுந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே செய்ய செய்ய ஒரு சில நேரங்களில், ஒரு சில காலகட்டங்களில் அந்த குழியை மண் ஃபுல்லாக ரொம்பிடுது. மேல் பரப்புக்கு அந்த கழுதை வந்துடுச்சு. கதை முடிஞ்சுதுங்க. இந்த கதையில் என்ன தெரியுதுங்க? ஒரு மிகப்பெரிய தத்துவம் உள்ள அடங்கியிருக்கு. என்ன உணர்த்துது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையும் இப்படி தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம், நம்ம ஒரு குழியில் விழுந்துட்டோம். அந்த கழுதை குழியில் விழுகும்பொழுது நமக்கு ஒரு கஷ்டத்தில் விழுந்துட்டோம்னா நம்மளை சுற்றி பலவிதமான அவமானங்கள், வேதனைகள், வார்த்தைகள், பிரச்சனைகளை நம்மளை நோக்கி விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மண் விழுகிற மாதிரி நம்மளை நோக்கி விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். கரெக்டுங்களா? அந்த இடத்துல ஸோ இந்த மாதிரி அவமானம் ஆயிடுச்சே, அந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த கழுதை சும்மா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? மண் ரொம்பி அந்த கழுதை செத்து போயிருக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ வாழ்க்கையில் நம்மளை சுற்றி பலவிதமான அவமானங்கள், வேதனைகள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கைன்னா இதெல்லாம் வரும். எப்போ வருதோ அதை கொஞ்சம் கூட நம்ம வந்து செவி கொடுக்காம, அதை கண்டுக்காமல், அதை வந்து காலில் போட்டு மிதித்து அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன நீங்கள் செயல்பட்டால் 100% நம்ம வெளியில் வந்துடலாம். இல்லைன்னா அந்த கழுதை மாதிரி நம்ம சாக வேண்டியதுதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை சொல்லுதுங்க. இந்த கழுதையின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஐயோ, என் பிஸ்னஸில் என் பார்ட்னர் இப்படி பண்ணிட்டானே, என் மனைவி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நடந்தது பார்த்திங்கன்னா ஒரு பல வருடங்களுக்கு முன்னால் நடந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், அதை அப்படியே வச்சுக்கிறோம். உங்கள் அப்பா என்ன செஞ்சார் தெரியுமா, உங்கள் தாத்தா என்ன செஞ்சார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை அப்படியே நீங்கள் எப்போ ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ அந்த அவமானங்கள், வேதனைகள், துக்கங்கள் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த கழுதை என்ன பண்ணுச்சுங்க? எந்த அவமானங்கள், எந்த வலிகள், மண் விழுக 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 எல்லாத்தையும் தட்டி தன் காலடியில் மிதித்து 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 மேலே வந்துருச்சு. அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகள், பல அவமானங்கள் 100% ஏற்படும். ஏற்படாத மனுஷனே கிடையாதுங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குது, எனக்கு மட்டும்தான் அவமானம் இருக்குது, எனக்கு மட்டும்தான் பிஸ்னஸ் லாஸு, எனக்கு மட்டும்தான் குடும்ப சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, எனக்கு மட்டும்தான் இந்த படிப்பு வரல, எனக்கு மட்டும்தான் இந்த சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிறீங்க. என்னால் மட்டும்தான் வீடு வாங்க முடியல, என்னால் ஒரு டூ வீலர் வாங்க முடியல, எனக்கு என்கிட்ட வர பணம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற அவமானங்கள், நடக்கிற பிரச்சனைகளை எப்போ நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுங்க. ஸோ இந்த கதையின் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம என்ன கருத்தை எடுத்துக்கணும்னு சொன்னீங்கன்னா, எது நடந்தாலும், எந்த அவமானங்கள், எந்த வேதனைகள், எந்த துக்கமான நிகழ்வுகள், நம்ம மனசை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்ம கூட இருக்கிறவங்களோ இல்லை நமக்கு பழகுனவங்களோ செயல்படுத்தினாலும் அதெல்லாம் வந்ததுன்னா நான் அடுத்தது என்ன செய்யணும், நான் அடுத்தது என்ன செய்யணும், நான் அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லிட்டு அடி மேலே அடி வச்சு நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா 100% உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை நோக்கி நீங்கள் பயணம் செய்யலாம். நீங்கள் வேணால் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளர்கள், மிகப்பெரிய வெற்றியாளர்கள், நல்ல புகழின் உச்சத்தில் இருப்பவங்கெல்லாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் பலவிதமான அவமானங்கள், வேதனைகளை தாண்டி தான் வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? அவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது, அவர் அந்த பொசிஷனில் இருக்கார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அந்த பழசு அவங்க எப்படி இருந்தாங்கங்கிறத நம்ம கண்டுக்கிறதே இல்லை, அதை கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஸோ ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு வெற்றியடைந்த மனிதனும் பலவிதமான வேதனைகளை, அவமானங்களை கழித்து தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கதை உணர்த்துது. கொஞ்சம் உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். 100% உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நான் பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.